திடீரென அந்த சந்திப்பு நிகழுமென கமலி எதிர்பார்க்கவில்லை. ஆர்த்தியும் அவளை கண்டு வியந்தாள். இருவரும் பூங்காவில் புல்வெளியில் அமர்ந்தனர். கமலியின் முகம் வாடியிருந்தது. கல்யாணமாகி சில மாதங்கள் கூட ஆகல, அதற்குள்ள சிடுசிடுங்கிறாரு. சட்டைக்கு பட்டன் இல்லை, சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னெல்லாம் கோவிச்சுக்கிறாரு என்று வருத்தப்பட்டாள் கமலி. அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஆர்த்தியின் முகம் சட்டென மாறியது. நீ ஏன் கண்ணு கலங்குற என்று ஆதரவாக கேட்டாள் கமலி. நம் இருவரது கணவருமே ஒரே அலுவலகத்தில் தான் வேலை பார்க்கிறாங்க. உன் புருஷன் வேலை முடிஞ்சா நேராக வீட்டுக்கு வராரு, உன்னோட எப்போதும் சேர்ந்தே இருக்காரு. ஆனால் என் புருஷனோ அலுவலகத்தில் உள்ள ஒரு பொண்ணோட ஊர் சுற்றிட்டு லேட்டாக வீடு திரும்புகிறாரு, மேம்போக்கா என்னோட பழகுறாரு. இதை தெரிஞ்சு தினம் தினம் நான் வேதனைப்படுறேன். சிரிச்சுக்கிட்டே எனக்கு துரோகம் செய்யும் என் புருஷனை விட கடுகடுப்பாக அன்பை செலுத்தும் உன் புருஷன் உயர்ந்தவர். நீ கொடுத்து வச்சவ கமலி என்று சொன்னபோது கமலிக்கு என்னவோ புரிவது போல் இருந்தது. அலுவலகம் முடிந்து வீடு திரும்பிய கமலியின் கணவன் அவளது கரம் பற்றி, காலையில் நான் கோவப்பட்டதற்கு சாரிமா என்று மன்னிப்பு கேட்டபோது ஆர்த்தி you are great என்று மனசுக்குள் பாராட்டி நன்றி சொல்லிக் கொண்டாள் கமலி.